வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாளை மற்றும் வருகின்ற பதினாறாம் தேதிகளில் பத்திரப்பதிவில் கூடுதல் டோக்கன்கள் வழங்கப்படும் என்று பத்திரப்பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாளை மாவட்ட செயலாளருடன் ஓ பி எஸ் அவர்கள் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். கால்நடை மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் நாளை வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல நடிகர் கோட்டா சீனிவாசராவ் அவர்கள் உடல்நலக்குறைவின் காரணமாக காலமானார். அமர்நாத் யாத்திரையில் இதுவரை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் பக்தர்கள் பனிலிங்கத்தை தரிசனம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளிக்கு பதினான்கு நாட்கள் ஆய்வுப் பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய விண்வெளி வீரர் சுபான்சி சுக்லா அவர்கள் நாளை பூமிக்கு திரும்ப உள்ளார். திருப்பரங்குன்றம் முருகன் சுவாமி கோவிலில் நாளை குடமுழுக்கு நடைபெறுவதை ஒட்டி நாளை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நாள் முழுவதும் நடை அடைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நான்கு கட்டங்களாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாற்பத்தி ஆறு கோவில்களில் நாளை குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள பாப்பம்பட்டி, சிந்தலவாடம்பட்டி ஆகிய துணை மின் நிலையங்கள் பகுதிகளில் நாளை மின்தடை ஏற்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேரை இலங்கை கடற்படை கைது செய்தது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு மிகவும் கடினம் என்பதன் காரணமாக கட் ஆஃப் குறைய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருவள்ளூர் ரயில் விபத்தின் எதிரொலியால் எட்டு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் உட்பட பதினைந்து ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருவள்ளூர் ரயில் விபத்தை தொடர்ந்து மின்சார ரயில் சேவை பாதிப்பால் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. திருப்பரங்குன்றம் கோவிலில் நாளை மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதை ஒட்டி இரண்டாயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தமிழ்நாட்டில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இனி பின்வரிசை மாணவர்கள் என்ற பிரிவே இல்லாத நிலையை உருவாக்கும் நோக்கில் வகுப்பறையில் பா வடிவத்தில் மாணவர் இருக்கைகள் அமைக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காமராஜர் அரங்கில் இன்று மாலை வைரமுத்துவின் வள்ளுவர் மறை உரைநூலை வெளியிடுகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை சிதம்பரம் செல்கிறார். தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் இந்த ஆண்டு மொத்தமாக பத்தாயிரம் தேர்வாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு அரசு பணியில் அமர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக புராதன சின்னமாக செஞ்சிக்கோட்டையை யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. ரோஸ்கர் மேளா திட்டத்தின் கீழ் அரசு துறைகள் மற்றும் அமைப்புகளில் புதிதாக நியமிக்கப்பட்ட ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி ஆணைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கினார்.
நாற்பத்தி ஐந்து கோடி மதிப்பில் திருத்தணியில் புதிதாக கட்டப்பட்ட மருத்துவமனையில் சேவைகள் துவங்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான அரசு முந்தைய காங்கிரஸ் அரசை விட கேரளாவிற்கு அதிக நிதியை ஒதுக்கியுள்ளது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் அவர்களின் வழக்கில் காவல்துறையினரின் அராஜகத்தை கண்டித்து நடிகர் விஜய் அவர்களின் தலைமையில் தவெக சார்பில் சென்னையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் ஏழு கண்டங்களில் உயரமான சிகரங்களை குறுகிய காலத்தில் ஏறி இந்திய அளவில் சாதனை படைத்த பெண்மணி முத்தமிழ் செல்வி அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டினார். திருப்பரங்குன்றம் முருகன் சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழாவை ஒட்டி அம்மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூலை பதினான்காம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை ஆயுதப்படை மைதானத்தில் கோவை மாவட்ட போலீசார் சார்பில் ஸ்மார்ட் காக்கி என்ற புதிய திட்டத்தை அம்மாவட்ட எஸ்பி கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். அமெரிக்கா கூடுதலாக பத்து சதவீதம் வரி விதித்தால் பின்னலாடை ஏற்றுமதி பாதிக்கும் என்று ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நச்சினார்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியருக்கு அண்ணா தலைமைத்துவ விருது வழங்கப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை வருகின்ற பதினைந்தாம் தேதி சிதம்பரம் நகராட்சியில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ள நிலையில் அனைத்து மாவட்ட ஆட்சியருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். பணிகள் தொய்வின்றி நடைபெற தமிழ் வளர்ச்சிக் கழகத்திற்கு இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் வைப்புத் தொகை வழங்கப்பட்டது. உயர்கல்வி சேர்க்கையில் மாணவிகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஒரு சதவீதமாக உயர்ந்துள்ளது என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை நிதியிலிருந்து சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் உதவித்தொகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மீன்வள கூட்டுறவு இணையம் மூலம் பயனாளிகளுக்கு இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கான நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. தேவையில்லா மெயில் வருவதை நீக்க ஜிமெயிலில் புதிய டூல் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு இன்று நடைபெற்று முடிந்தது. மேலும் இத்தேர்வு முடிவுகள் மூன்று மாதத்திற்குள் வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி தலைவர் பிரபாகர் அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் இப்போது புதிதாக ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தவெக கொடியில் யானையை பயன்படுத்த தடை கோரிய பகுஜன் சமாஜ் கட்சியின் வழக்கில் இடைக்கால மனு வாபஸ் பெறப்பட்டது. அமெரிக்காவில் குடியேற்றம் அல்லாத விசாக்களுக்கு புதிய கட்டணத்தை ட்ரம்ப் அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார். பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பதாயிரமாக விசா கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு நான்கு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
திருச்செந்தூரில் குடமுழுக்கு விழா நடைபெற்று முடிந்த நிலையில் திருச்செந்தூரில் உள்ள வீடுகள் தோறும் பிரசாத பைகள் தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக வருகின்ற இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி கல்வித்துறையில் முப்பத்தி நான்கு தலைமை ஆசிரியர்களுக்கு டியூஓ பதவி உயர்வு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக காவலர்கள் வார விடுமுறையை முறையாக எடுக்க வசதி செய்யும் புதிய செயலியை கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை அறிமுகம் செய்துள்ளது. வேல்பாரி நாவலின் ஒரு லட்சமாவது பிரதி விற்பனையின் வெற்றி சின்னத்தை நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் திறந்து வைத்தார். பராமரிப்பு பணியின் காரணமாக பழனி முருகன் சுவாமி கோவிலில் வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் முப்பத்தி ஒரு நாட்களுக்கு ரோப்கார் சேவை நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழு விளையாட்டு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளுக்கு காணொலி காட்சி வாயிலாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் போலி விண்ணப்பங்களை வாங்கி ஏமாற வேண்டாம் என்று அரசு விழிப்புணர்வு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மூத்த தம்பதியினருக்கு சிறப்பு செய்தல் திட்டம் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக ஜூலை பதிமூன்றாம் தேதியாகிய நாளை போராட்டம் நடத்தப்படும் என்று பரந்தூர் விமான நிலைய போராட்டக் குழு தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.